Hi friends, welcome to Yashikar. இவங்களோட பதிவெல்லாம் புரிஞ்சுக்கவே முடியலப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எஸ், ரீசெண்டாக நம்மளோட Sanjeev இருக்கார் இல்லையா, அதாவது கயல் சீரியலில் எழில் கேரக்டர் பண்ணிகிட்ருக்காரு. ரீசெண்டாக அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அந்த கயல் சீரியலோட ஷூட்டிங் லொக்கேஷனில் வந்து ஸ்பெக்ஸ் போட்டுட்டு ராஜா ராணி Karthik is here அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தார். என்னப்பா கயல் சீரியலில் ராஜாராணி Karthik வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் கிடையாது, ராஜாராணி சீரியல் டைரக்டர் பிரவீன் சாரை வந்து டேக் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி செம்பா கேரக்டர் பண்ணியிருந்த ஆலியாவையும் டேக் பண்ணியிருந்தார். ஷூட்டிங் ரொம்பவே பரபரப்பாக மேரேஜ் ட்ராக் தான் போயிட்டுருக்கு. அதோட ஷூட்டிங் லொக்கேஷனில் செல்வா அப்படிங்கிறவரை பிடிச்சிக்கிட்டு அவர் கூட டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு வீடியோ, மேபி ஹீரோயினோட டான்ஸ் ப்ராக்டிஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இங்கே ஒருத்தரை பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த டான்ஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறாரு போல இருக்குது. அந்த ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு குட்டி வீடியோ வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஹீரோயினை வசமாக வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா கலாய்ச்சிட்டாங்க. ஆனால் அந்த வீடியோ வந்து நம்ம ஹீரோயினே வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, டான்ஸ் போல இருக்குது. ஹீரோயின் ஹீரோயினோட ஃபேமிலியில் இருக்கவங்கெல்லாம் டான்ஸ் ஆடுறதுக்கு எல்லாருக்குமே ஸ்டூல் போட்டிருக்காங்கப்பா. நார்மலாக அந்த சீரியல் நடிக்கிற எல்லா நடிகைகளுக்குமே ஒரு ஸ்டூல் அரேஞ்ச் பண்ணி போட்டிருக்காங்க. இதில் ஒருத்தி மட்டும் வருவா பாருங்களேன் இப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஒரு இன்ட்ரோ மாதிரி. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சைத்ரா தாங்க. எல்லாரும் ஒருத்தர் விடாமல் எல்லாருமே ஸ்டூல் போட்டு நின்றுட்டு இருக்காங்க. சைத்ரா வந்து அசால்ட்டாக வந்து நிற்கிறாங்க, பயங்கரமான ஒரு ஹைட்டில். இந்த பொண்ணு ஒருத்திக்காக மொத்த யூனிட்டுக்கே ஹைட் எடுத்திருக்கோம் பாருங்க. வளர்ந்து கெட்ட பொண்ணே அப்படின்னு சொல்லி பேக்ரவுண்டில் ஒரு வாய்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கு. மேபி டேரக்டராக கூட இருக்கலாம், இல்லை அசிஸ்டன்ட் டேரக்டர் அந்த மாதிரி யாராவது இருக்கலாம். ரொம்பவே க்யூட்டான ஒரு ஸ்மைலோட நம்ம சைத்ரா வந்து நின்றுட்டு இருக்காங்க. சொன்ன மாதிரி அங்கே இருக்கிறவங்களையே நம்ம சைத்ரா தான் பயங்கர ஹைட்டு. அவங்களுக்காக இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக.